விலையேறப்பெற்ற நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தல கிறிஸ்துவ சபை எடப்பாளையத்தில் இருக்கிறது. இதனுடைய ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை காலையில் 9 மணிக்கு இது நடைபெறும். ஒருவேளை நீங்கள் யாராவது எந்த சபைக்கும் போகாதவர்களாக இருந்தால் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சபையில் ஆராதனையில் வந்து கலந்து கொள்ளலாம். மாலையிலையும் 5:30 மணிக்கு ஈவினிங் சர்வீஸ் இருக்கிறது. அதிலேயும் நீங்கள் வந்து கலந்து கொள்ளும்படியாக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து போகலாம். சங்கீதம் 27:14, Psalm chapter 27 verse 14. கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. இந்த ஒரு 3 லைன் வசனத்துல 2 முறை வருகிறது. கர்த்தருக்கு காத்திரு, முடிக்கும் போதும் கர்த்தருக்கே காத்திரு. யாரை பார்த்து கர்த்தருக்கு காத்திரு அப்படின்னு சொல்லுகிறார் என்றால், திடமனதா இரு யாரை பார்த்து சொல்லுகிறார் என்றால், இந்த ஒரு காரியம்தான், அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். யார் யாருடைய இருதயம் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறதோ, நொறுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க கர்த்தருக்கு காத்திருங்க, திடமனதா இருங்க, உங்களுடைய இருதயத்தை நான் ஸ்திரப்படுத்துவேன். ஸ்திரப்படுத்துவேன் என்றால் என்னவென்றால், சாதாரணமான வார்த்தையில பலப்படுத்துவார். He will strengthen you. உங்களுடைய இருதயத்தை பலப்படுத்த போகிறேன் என்றார். எந்த இருதயம் பலவீனமா இருக்கிறதோ அந்த இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். எதனால நீங்க பலவீனமாக இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இருதயம் உங்களுடைய சூழ்நிலையினால பலவீனமாக இருக்கலாம். இழந்து போனதுனால நீங்க பலவீனமாக இருக்கலாம். தனிமையாக இருப்பதனால நீங்க பலவீனமாக இருக்கலாம். சுற்றி எல்லாரும் இருக்கலாம், ஆனால் என்னுடைய தேவைக்கு உதவி செய்பவர் ஒருவரும் இல்லையே என்ற சூழ்நிலையினால உங்கள் இருதயம் நொறுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வியாதியின் நிமித்தம், உங்களுடைய கடன் பிரச்சனையின் நிமித்தம், எல்லா சூழ்நிலையினால உங்களுடைய இருதயம் நொறுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன். இந்த வார்த்தையினால கர்த்தர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார், திடப்படுத்த விரும்புகிறார். இதை நீங்க நம்பும் பொழுது, கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது, யார் அவருடைய இருதயம் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துகிறவராய் இருப்பார். ஆமென். அப்ப கர்த்தர் உங்களுடைய இருதயத்தை இப்ப ஸ்திரப்படுத்துகிறார். நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த வேலையில நிச்சயம் இந்த வார்த்தையின் முடிவில் உடைக்கப்பட்ட இருதயத்தோடு இருந்தால் நீங்க எப்பொழுதும் உங்க வாழ்க்கை உடைக்கப்பட்டதா இருக்காது. இந்த உடைக்கப்பட்ட இருதயத்தை கர்த்தர் பலப்படுத்த போகிறார். ஆனால் கர்த்தர் ஒரே ஒரு காரியத்தை நம்மை பார்த்து சொல்லுகிறார். அது என்னவென்றால், நீ கர்த்தருக்கு காத்திரு.
Wait for God. ஆண்டவருக்காக நீ காத்திரு அப்படின்னு சொல்லுகிறார். இந்த காத்திருப்பு என்ற ஒரு காரியம் ஒரு எளிதான ஒரு காரியம் அல்ல. சொல்லுவது எளிதாக இருக்கலாம், ஆனால் அதை கடைபிடிப்பது என்றால் அது மிகவும் கஷ்டம். எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பேசுகிற நான், இதை சொல்லுகிற நான், ஒருவேளை அது ஈஸியாக இருக்கலாம், ஆனால் அதை கடைபிடிப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கும். இந்த பைபாஸ்ல டோல்கேட் போகும்போது நான் பார்ப்பேன், தூரத்துல எது ஃபாஸ்டா போகுது அப்படின்னு பார்ப்பேன். அங்கெல்லாம் ஒரு லாரிலாம் நிற்கிறதுனா கியூ கம்மியா இருக்கிறத போய் நிற்பேன். வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன்னு பார்த்தா மற்ற கியூலாம் கட கட கடகடன்னு போகும், எந்த ரொம்ப ஸ்லோவா போகும். உடனே ட்ராக்கை மாறி அந்த டோல்கேட்ல போய் பார்ப்பேன். திருப்பி பார்த்தா மற்ற ட்ராக்லாம் ஃபாஸ்டா போகும், என்னுடைய ட்ராக் ஸ்லோவா போகும். நம்முடைய லைஃப்ல காத்திருப்பு என்பது மிகவும் கஷ்டம். இது பெட்ரோல் பங்க்ல இருக்கலாம், இது ஹாஸ்பிட்டல்ல இருக்கலாம், எங்க போனாலும் நம்முடைய லைஃப்ல பொறுமையா காத்திருக்கிறது என்பது மிகவும் கஷ்டம். இந்த காத்திரு என்பது வெறும் ஒரு சாதாரண மக்களுக்கு அவங்க தான் காத்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு படிப்பறிவு இல்லை, புரிந்து கொள்ளுதல் இல்லை, இவங்களால தான் காத்திருக்கவே முடியாது என்பது தவறு. இது யார் என்றால் எல்லாராலையும் காத்திருக்க முடியாது. சவுல் ராஜா என்பவர் ஒருவர் இருக்கிறார். அவரால் கூட என்ன பண்ண முடியல, கர்த்தருக்காக காத்திருக்க முடியல, அவருக்காக வெயிட் பண்ணவே முடியல. நாம இந்த வசனத்தை நம்ம வாசிப்போம், அவரை குறித்து நம்ம தியானிக்கலாமா? 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கில்காலிலே பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான். கில்காலிலே பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாதுகாப்புக்காக அவர்களுக்கு விரோதமாக பெலிஸ்தர்கள் வந்து விடுவார்கள் என்ற ஒரு சூழ்நிலை. இரண்டாவதான ஒரு சூழ்நிலை பார்த்தீர்கள் என்றால் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை. கர்த்தரை நோக்கி நான் விண்ணப்பம் பண்ணவில்லை, அவரை நோக்கி ஜெபம் பண்ணாதானே எனக்கு தயவு கிடைக்கும், அப்படிதான் யோசிக்கிறார் ஒரு சவுல் ராஜா. நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லையே, இந்த சாமுவேல் வருவதற்கு தாமதிக்கிறாரே, அவர்தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவர்தான் இந்த சர்வாங்க தகன பலியை செலுத்தணும். ஆனால் அவர் வருவதற்கு தாமதிக்கிறதுனால ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக பெலிஸ்தர்கள் வந்து விடுவார்களோ, அவருக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது, அவர் ஒரு கிங்காக இருக்கிறார், அவங்க வந்து விடுவார்களோ, ஆயத்தமா இருக்கணும்னு நினைக்கிறார். கரெக்ட் தான். ரெண்டாவது, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லையே, அவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணா எனக்கு தயவு கிடைக்குமே. ரெண்டு காரியமும் யோசித்து பார்த்தா சரியானதாக இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, இதை இந்த சர்வாங்க தகன பலியை யார் செலுத்த வேண்டும் என்றால் சாமுவேல் தான் செலுத்த வேண்டும், சவுல் ராஜா அல்ல.
நமக்கு என்ன ரோல் கொடுத்திருக்கிறாரோ அந்த ரோலை தான் நம்ம பயன்படுத்தணும். ஊழியமாக இருந்தா கூட கர்த்தர் உங்களை எந்த ஊழியத்துல வச்சிருக்கிறாரோ, எந்த காரியத்துக்காக அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரோ அதை விட்டுட்டு நமக்கு கொடுக்கப்படாத காரியத்தை நாம செய்கிறவர்களாக இருந்தால் நாம விழுந்து விடுவோம். இந்த நேரத்துல இன்னும் 100 ஆத்துமாக்கள் 1000 ஆத்துமாக்கள் வருவது அது ஒரு கதை, அது ஒரு தரிசனம். ஆனால் இந்த நேரத்துல கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்னவென்றால், 100 ஆத்துமாக்கள் இருக்கிறார்களா, உனக்கு 50 ஆத்துமாக்கள் இருக்கிறார்களா, அவளுக்கு நீங்க ஊழியக்காரர்களாக இருக்கிறீர்களா, அந்த ஊழியத்தை இருந்து நீங்க விழுந்து விடாதபடிக்கு 50 40 மாறிடக்கூடாது, 50 30 மாறிடக்கூடாது, 50 20 மாறிடக்கூடாது. ஏன் என்றால் நீங்க உங்களுக்கு கர்த்தர் எதற்காக அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரோ அதை நீங்க செய்யாதபடிக்கு தகாத காரியத்தை நாம செய்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில விழுந்து விடுகிறவர்களாக இருப்போம். அவர் பண்ணது சரியான ஒரு காரியம்தான், அவர் யோசித்தது சரியான ஒரு காரியம்தான். ஆனால் கர்த்தர் அதற்கென்று அவனை அபிஷேகிக்கவில்லை. நீ ராஜாவாக தான் அவனை அபிஷேகித்திருக்கனே கன்றி, ஆனால் நீங்க எதற்காக அபிஷேகம் பண்ணப்படவில்லை? சர்வாங்க தகன பலியை பலியிடுவதற்கு நீ அபிஷேகம் பண்ணப்படவில்லை. அதற்கு செய்ய வேண்டியவர் சாமுவேல் என்பதை அறிந்திருந்தும் துணிந்து செயல்பட்டதுனால என்ன நடக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், இப்பொழுதோ உம்முடைய ராஜ்ய பாரம் நிலை நிற்காது, இப்பொழுதோ உம்முடைய ராஜ்ய பாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்களின் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கை கொள்ளவில்லை என்று சொன்னார். கர்த்தர் அவனுக்கு என்ன விதிச்சிருந்தாரோ, கர்த்தர் அவனுக்கு என்ன சொல்லியிருந்தாரோ அந்த கட்டளையை அவன் கை கொள்ளாததுனால அவனோட வாழ்க்கையில அந்த ராஜ்ய பாரத்தை இழந்தவனாக சவுல் காணப்பட்டான். ஆமென். அப்ப கர்த்தர் எதை ரொம்ப மிகவும் எதிர்பார்க்கிறார் என்றால், உங்களிடத்துல துதி பலி இருக்கலாம், உங்களுக்கு நீங்க நல்ல காணிக்கை செலுத்துகிறவர்களாக இருக்கலாம், இதையெல்லாம் இருந்தாலும் இதெல்லாம் கீழ்ப்படிதல் என்ற ஒரு சர்க்கிள்குள்ள இல்லாம நீங்க வெளியே இருந்து ஆண்டவருக்கு நீங்க காணிக்கை செலுத்தினாலும் துதி பலியில செலுத்திட்டு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காதவர்களாக இருந்தால் கர்த்தர் சொல்றார், உங்க வாழ்க்கையில உங்களுடைய ராஜ்ய பாரத்தை நீங்க இழந்து விடுவீங்க, உங்க ஸ்தானத்தை நீங்க இழந்து விடுவீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து உங்களுக்கு பேசுகிற ஒரு காரியம் என்னன்னா, உடைக்கப்பட்ட இருதயத்தை ஸ்திரப்படுத்தணும் தான் நினைக்கிறாரு. ஆனால் நீங்க உடைக்கப்பட்ட இருதயத்தோடு வந்துட்டு கர்த்தருக்கு துதி செலுத்திட்டு கர்த்தருக்கு காணிக்கை செலுத்திட்டு சவுல் ராஜாவை போல நீங்க கர்த்தருக்கு உடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காம துணிந்து உங்களுடைய இஷ்டம் போல நீங்கள் செயல்பட்டவர்களா இருந்தா உங்கள் 4 விதமா உடைக்கப்பட்ட இருதயம் 8ஆ உடையும்.
4 பிரச்சனை 8 பிரச்சனையாக அது மாறும். எப்பொழுது என்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம செவி கொடுக்காம நம்முடைய இஷ்டம் போல வாழ்கிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருந்தால் கர்த்தருடைய பலத்த கரத்துல அடங்கி இருங்கன்னு சொல்றார். உன்னை உள்ளங்கைகளில வரைந்திருக்கிறேன் என்று சொல்றார். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். It's not your cup of coffee. உங்களுடைய கப் ஆஃப் காஃபி இல்லைன்னா அதை நீங்க எடுக்காதீங்க. உங்களுக்கு என்ன வச்சிருக்கிறாரோ அதுல நீங்க பானம் பண்ணுங்க. உங்களுக்கான பாத்திரத்துல பானம் பண்ணுங்க. வேற ஒருடைய பாத்திரத்துல நீங்க பானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான ஸ்தானத்தையும் நீங்க இழந்து விடுகிறவர்களாக இருப்பீங்க. அதுதான் சவுல் ராஜாவுடைய வாழ்க்கையில நடந்தது. சாமுவேல் கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை அந்த காரியத்துல அவன் செயல்படுகிறவனாக இருந்ததுனால அவனுடைய ராஜ்ய பாரத்தையும் இழந்தவனாக காணப்பட்டான். கர்த்தர் இந்த நேரத்துல நம்மோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார். நீ காத்திரு, நீ காத்திரு. இது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா மத்தேயு 9ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம், அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம். அறுப்பு மிகுதியாக இருக்கிறது, வேலையாட்களோ கொஞ்சமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வேகமாக ஓட வேண்டிய ஒரு நேரத்துல நீங்க உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்க, சுவிசேஷத்தை அறிவிக்கணும். இதுதான் கிரேட் கமிஷன். இதெல்லாம் வேகமாக செயல்படணும். ஆனால் மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு இயேசு அவர்களுக்கு காட்சி அளிக்கும் பொழுது அவர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம இப்ப தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். நீங்க எருசலேமை விட்டு போகாமல் நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். இதுதான் கிரேட் கமிஷன். அறுவடை மிகுதி, ஆட்களோ கொஞ்சம். அப்படிப்பட்ட ஒரு வேகமா ஓட வேண்டிய நேரத்துல கர்த்தருடைய ஊழியத்துக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ என்னுடைய சமூகத்துல காத்திரு, நீ எருசலேமை விட்டு போகாது. அவருடைய சமூகத்தை விட்டு போகாம முதல்ல அவருடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் எல்லா காரியத்திலையும் அவர் ஜெயமாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பலத்தின் மூலமாக நாம ஸ்பிரிச்சுவலான காரியத்துல கூட ஆண்டவருடைய திட்டத்தை ஃபோர்ஸ் பண்ணி ஃபாஸ்ட் பண்ணா அந்த காரியம் முழுமையாக பிளெஸ்ஸிங் ஆகவே மாறாது. ஒருவேளை அந்த டைமுக்கு வேணா உங்களோட வாழ்க்கையில அது நிறைவேறினதாக இருக்கலாம், ஜெயமாக மாறினதாக இருக்கலாம். ஆனால் அந்த காரியம் முழுமையான ஆசீர்வாதமாகவே இருக்காது. அது காரியம் நிலை நிற்கவே நிற்காது. அப்ப கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றார், நீ காத்திருக்க வேண்டியது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம கண்களை மூடி நாம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, எனக்குன்னு கொடுக்கப்பட்ட இந்த ஸ்தானத்தை நான் இழந்து விடக்கூடாது சுவாமி.
கர்த்தாவே, நீங்க என்னை பலப்படுத்தும்படியாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பலத்த கரத்துல நான் அடங்கி இருக்கணும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் கனப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால ஆகும். உம்முடைய கரத்தை அப்பா எனக்கு நீட்டுங்கப்பா. உம்முடைய கரத்தை ஆண்டவரே நான் பிடித்து கொள்ள விரும்புகிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய கரத்தை விட்டுட்டு என்னுடைய இஷ்டம் போல ஆண்டவரே நான் துணிந்து எதையும் செயல்படாதபடிக்கு உம்முடைய கரத்துக்குள்ள நான் அடங்கியிருக்க எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்தை பிடித்து கொண்டிருக்கிறவனா இருக்க உதவி செய்யுங்க. அது ஊழியமாக இருக்கட்டும், குடும்பத்தின் காரியமாக இருக்கட்டும், என் வேலை ஸ்தலமாக இருக்கட்டும் ஆண்டவரே, நான் எடுக்கிற எந்த திட்டமாக இருந்தாலும் சுவாமி, அதில் அப்பா உம்முடைய கரத்துல ஆண்டவரே நான் அடங்கி இருக்க உதவி செய்யுங்க. உமக்காய் காத்திருக்க உதவி செய்யுங்க அப்பா. அப்பொழுது உடைக்கப்பட்ட என் இருதயம் ஸ்திரப்படும் என்பதை நான் நம்புகிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. யார் யாருடைய இருதயம் எல்லாம் உடைக்கப்பட்டு இருக்கிறதோ, நொறுக்கப்பட்டு இருக்கிறதோ ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கிற இன்னும் ரட்சிக்கப்படவில்லையே ஆண்டவரே, யாரெல்லாம் நொறுக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யாரையெல்லாம் இழந்திருக்கிறார்களோ ஆண்டவரே, யாரெல்லாம் தனிமையா இருக்கிறார்களோ, எனக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லையே. கவலையோடு, கண்ணீரோடு, வேதனையோடு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயம் ஆண்டவரே ஒருவேளை உடைக்கப்பட்டு இருந்தால் இந்த வேளையில் அந்த இருதயத்தை நீங்க ஸ்திரப்படுத்துங்க, பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையை தாங்க சுவாமி. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையை தாங்கக்கூடிய கிருபையை கொடுங்க அப்பா. கர்த்தர் தான் பலப்படுத்துகிறவர் என்பதை ஆண்டவரே அவர்களை நம்ப உதவி செய்யுங்க சுவாமி. இந்த ஆண்டவரே இந்த நேரத்தில் அந்த பிள்ளைகளை நீர் பலப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்களை நீர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பொறுப்புள்ள கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.